கடமையை செய்யறதுக்கு கையூட்டு வாங்குறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது கடமை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு பழமொழிகள் இருக்குது. ஆனால் கடமை செய்ய துடிப்பு ஒரு நபருக்கு இருந்தாலும் அந்த கடமையை செய்ய விடாமல் தடுப்பதற்கு பல நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக நம்ம குறைகளை சொல்ல வேண்டும் என்றால் ஒரே வரியில் சொல்லணும்னா இதற்கு எல்லாம் மக்கள் தான் காரணம். மக்கள் முதல்ல பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்கு வங்கிகளை விற்காமல் இருக்கப்பட வேண்டும். அவ்வாறு வாக்கு வங்கிகளை விற்காமல் இருந்தால் மட்டுமே தான்
நல்ல ஜனநாயக பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கலாம்,
ஜனநாயக பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கலாம், பல்வேறு நபர்களை கேள்வி கேட்கலாம், பல்வேறு செயல்பாடுகளை செய்ய கட்டளையிடலாம்.
கட்டளையிடலாம்.
இப்படிலாம் இருக்கிறது. அதாவது ஒரு கை தட்டினா ஓசை வராது, இரண்டு கைகள் சேர்த்து தட்ட வேண்டும். பல கைகள் தட்டினால் அதனுடைய ஓசைகள் பெருமாக இருக்கும். அதே போல தான் எங்கே இருந்து ஊழல் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குதுன்னா தன்னுடைய மக்கள்கிட்ட இருந்து தான் ஃபஸ்ட்டே ஆரம்பிக்குது. இவங்க ஒரு ரூபா வாங்கக்குள்ள அவங்க பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்க பத்து ரூபா சம்பாதிக்கணும்னா கூட அந்த பத்து ரூபா சம்பாதிக்கிறத ஒரு அரசு அதிகாரியை நியமிக்கிறாங்க. அந்த அரசு அதிகாரி அவங்களுக்கு ஒரு கையூட்டல் கொடுத்தாதான் அந்த வகையிலையும் மக்கள்கிட்ட கொடுத்த பணத்தையும் பலவுடைய விதிமுறைகளை, அதாவது பல விதிமுறைகளை தவறான வழியில் பயன்படுத்திக்கிட்டு சில திட்டங்களிலிருந்து பணத்தை சூறையாடி கொள்ளையடிப்பது, இது போல் வந்து ஒரு வழக்கத்துக்கு போகிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன என்றால் மக்கள்தான் காரணமே தவிர அரசு அதிகாரிகளையோ அரசுவோ குறை சொல்வதற்கு எந்த விதமான அருகதையும் இது நாள் வரை யாருக்கும் கிடையாது. மக்கள் எங்கே பணம் வாங்காத இருக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். நிறையா டிவியில் போடுறாங்க, ஆனால் ஒரு தேர்தல் கமிஷன் அதை பிடிக்கணும், ஆதாரம் கே தட்டுறாங்க. உடனே அந்த ஆதாரத்தை அழிப்பதற்கு இன்னொரு அரசியல் தலையிடுது. இப்போ இப்படி இருக்கும்பொழுது மக்கள் ஓங்கிணைந்து ஒன்றாக சேர்ந்து பல ஓசைகளை தட்டுப்படும் பொழுது தான் இந்த நாட்டினுடைய ஊழல் அனைத்தும் எல்லாமே முற்றிலும் தவிர்க்கும்.
ஊழல், லஞ்சம், லாவண்யம் அனைத்தும்.
அது வரைக்கும் தவிர்ப்பதற்கு உள்ளபூர்வமாக பார்சியாலிட்டி இருக்க நாட்டை திருத்த முடியாது. நம்மளால் முடிஞ்சது சில வழக்குகளை தேடி நீதி, நியாயம், பொது உடைமை அப்படி என்று தன்னால் முடிந்தவரை ஒவ்வொரு மனிதனும் நியாயத்துக்காகவே தன் மனச்சாட்சிக்கும் கட்டுப்பட்டு சில நியாயத்தை பெற்று தந்தால் மட்டுமே தான் ஒரு சில இடங்கள் கூட மனிதர்கள் வாழ முடியும், ஜீவராசிகள் வாழ முடியும், எல்லாமே வாழ முடியும். இப்படியாப்பட்ட செயல்பாடுகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் மனச்சாட்சி என்று இல்லாமல் தனக்கென்றால் என்று போனால் அங்கு சிறிதளவு கூட நியாயங்கள் செத்து இன்றாக மண்டி போய்விடும்.
அன்புக்குரிய சகோதரர் வழக்கறிஞர் எம் நெப்போலியன் அவர்கள் மிக சிறப்பாக எடுத்துரைத்தார்.